ஒரு போன் பண்ணா என்ன சொல்வார் தெரியுமா? முதல்ல எடுத்தவொடனே சொல்லுங்க தம்பி அப்படின்னு. சில பேர் இருக்காங்க, யார் அவரு, எங்க இருந்து வர, அவனை அப்படியே அனுப்பிச்சிடும் அப்படின்னு சொல்ற ஆளுகள் இருக்காங்க. அது வேணாம் நமக்கு. என் இளைஞர்களை உங்களை பார்க்கும்போது பெரிய மகிழ்ச்சி. அடாடா, நான் இங்க நிக்க கூடாது, நீ தான் இந்த இடத்துல நிக்கணும். உன்னுடைய எழுச்சி மதுரையை ஸ்தம்பிச்சது. அண்ணன் சொல்லுவார், மற்ற மாவட்டத்தில் இருக்கவங்க தவறா நினைச்ச கூடாது. மீட்டிங்ல பேசும்போது சொல்லுவார், நான் பிறந்தது திருநெல்வேலியாக இருக்கலாம், என் தலைமை ராமநாதபுரம் என்று சொல்லுவார். அதே ராமநாதபுரத்தில் பிறந்தவன் தான் நான். இன்றைக்கு தலைமையிடமாக சென்னையை வைத்துக் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் என் சமுதாயம் சென்னையிலிருந்து செயல்பட வேண்டும். உங்களுடைய இலக்கெல்லாம் என்ன தெரியுமா? வருகிற 21 தேர்தலை என் அண்ணன் ஜான் பாண்டியனை சட்டமன்ற உறுப்பினராக்கணும். ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு துணை முதலமைச்சர் என்று அறிவிக்க வந்திருக்கு. அப்ப யார் துணை முதலமைச்சர் நீங்க முடிவு பண்ணுங்க. ஒவ்வொரு தொகுதியிலும் அண்ணன் ஜான் பாண்டியன் கொடி பறக்க வேண்டும். ஒவ்வொரு ஊரில கொடியேற்றம் நடக்க வேண்டும். காலையில நான் அண்ணன் சொல்லியிருக்கேன், இளைஞர்கள் எல்லாம் உங்களுக்கு பின்னாடி இருக்காங்க, உங்கள்ட்ட சொல்ல தயக்குறாங்க, அதான் என்கிட்ட சொல்லியிருக்கேன், மீண்டும் உங்கள் சுற்றுப்பயணம் தொடர வேண்டும் இருக்கேன். நீ தகவலை சேரி நான் செய்து முடிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இப்ப காலையில அதை அறிவிப்பார். உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆரூர் தருமபுரியில ஒரு கொடியேற்ற முடியலன்னு நிறைய பேர் பண்ணி முடிச்சாங்க, முடியல. என்கிட்டே வந்திருக்கு. நான் இப்ப அண்ணன் என்ன சொல்லியிருக்கேன், காலையில அண்ணன் அந்த ஊருக்கு போயிருந்தேன், கூப்பிடுறா போவான் அப்படின்ட்டார். கொடி அங்கேயே ஏத்த போறோம். ஒவ்வொரு ஊர்லயும் என் சமுதாய கொடி பறக்கணும். எதுக்கு தெரியுமா? வேற சமுதாயத்தை திட்டுவதற்கோ அழிக்கவோ எங்களுக்கு நோக்கம் இல்லை. என்னுடைய சமுதாயம் தேவ இந்திரனால் உருவாக்கப்பட்டது. இந்த தேவ இந்திரன் யார் என்றால் சிவனுடைய நேரடி பக்தர். அந்த வழியில் பிறந்தவன். நான் எப்படி தனித்தில் இருப்பேன்? நான் யாரு? நானே கடவுளை உருவாக்க காரணமா இருந்தவன். இந்த கடவுள் எங்களது, தேவ இந்திரனுடைய ஆசி இருக்கிறது, அதனால் நாங்கள் மேலிடத்தில் வந்தோம். நீ என்னதான் புள்ள பூச்சி தரம் பண்ணாலும் சரி, காலையில் ஒரு 20 பேர் வந்து இங்க கத்துனா நம்மால் என்ன பண்ணிட்டான், நான் நல்லா ஜெயிச்சுட்டு உட்காந்துருக்கேன். இங்க வந்து அண்ணன் கலவரம் பண்ணான். நான் உடனே காலத்துல வந்துட்டேன். வந்து பார்த்தா 10 பேர் கத்திட்டு இருக்கான். போலீஸை கூப்பிட்டு சொன்னான் நம்ம, அது சார் கொஞ்சம் பிரச்சனை ஆக போகுது, சீக்கிரம் போக சொல்லுங்க. உடனே டிஎஸ்பி எடுத்துக்கொண்டு அவங்கள ஒரு 10 நிமிஷம் அனுப்பிச்சுட்டாங்க. போகலைன்னா அடி வாங்கியிருப்பான். அது வேற, நம்ம வேண்டாம், நம்ம கலவரத்துக்கு வரல. இவங்க நம்மளை தொட்டாத்தாவே அவனும் பெரிய ஆள் தெரிஞ்சுக்க போறான்.
ஒரு விஷயத்தை கேளு. தேவேந்திர குல வேளாளர் மக்களை எவன் தொடுகிறானோ அவன் தலையெழுத்து மாற்றி அமைக்கப்படும். நீ வேணா எங்களை அரை மணி நேரம் சொல்லிக்கிட்டு பேர் வாங்கலாம், வாட்ஸ்அப்லயும் பேசிட்டு போயா. ஏய் 30 பேரையும் கூப்பிடுற, இப்ப வந்து பாரு, திரும்பி பார்க்க கூட நீ எங்க நிக்கிறேன்னு தெரிய மாட்டேன். அவ்வளவு பெரிய கூட்டம்டா. இது வரைக்கும் இல்லாத கூட்டம் இந்த மாநகர் அடைச்சிருக்கு. என்ன காரணம் தெரியுமா? ஏன் இத்தனை நாள் கூட்டம் இல்ல? அவரு கூப்பிடுறாரா இவர் கூப்பிடுறாங்க எண்ணம் உங்களிடம் இருந்தது. அதை நான் கொஞ்சம் கொஞ்சமா தலையிட்டேன். அதுதான் அவருடைய வெற்றி.